நேசரின் சப்தம் என்னும் இந்த நிகழ்ச்சியை easuve vasal ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு ஜெபத்தோடு வழங்குவதில் பேரானந்தம் கொள்கிறோம். திருமறையின் உபதேசங்களை திருமறையின் அடிப்படையில் உங்களுக்கு உபதேசிப்பதே இந்த ஊழியத்தின் தரிசனம் ஆகும். திருமறையின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் பாவங்களையும் சாபங்களையும் இயேசு நீக்குவார், கண்ணீர்களை துடைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஜெபத்தோடு கேளுங்கள். இதோ நம்முடைய சகோதரர்.
ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு easuve vasal ஊழியங்களின் சார்பில் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார் என்று நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு நியாய தீர்ப்பின் நாள் என்பதாகும். இந்த உலகத்திலே குற்றம் செய்யாதவர்கள் யாரும் கிடையவே கிடையாது. பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, ஒரு தாழ்ந்த ஆண்டியாக இருந்தாலும் சரி, குற்றம் செய்யாதவர்கள் என்பவர் யாருமே கிடையாது. இதைத்தான் கிட்டத்தட்ட 4000 வருஷத்திற்கு முன்பதாக இஸ்ரவேல் நாட்டை ஆட்சி செய்த சாலமோன் என்கிற பெரிய ஞானி இவ்விதமாக சொல்லுகிறார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பாவம் செய்யாத மனிதன் ஒருவனும் இல்லையே என்று அவர் திட்டவட்டமாக சொல்கிறார். அதாவது குற்றம் செய்யாத மனிதன் உலகத்திலே பூமியிலே யாரும் இல்லையே என்று சொல்லுகிறார். அருமையான தேவஜனமே, இந்த கூற்றுக்கு நாம் யாரும் இல்லை என்று சொல்லி பதில் சொல்ல முடியவே முடியாது. தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தெய்வ பக்தி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நாஸ்திகர்களாக இருந்தாலும் சரி, இந்த 2 நாளாகமம் 6வது அதிகாரம் 36வது வசனத்திலே சாலமோன் என்கிற ஞானியாகிய ராஜா சொல்லி இருக்கிற இந்த வார்த்தைக்கு யாரும் மறுப்பு சொல்லுவதற்கு முடியவே முடியாது.
ஆகையினாலேதான் இந்த நாட்களிலும் கூட ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு இதை உணர்த்தும்படியாகத்தான் குற்றவாளிகள் பலரை அவர்களுடைய குற்றத்தை விசாரித்து தண்டனை கொடுக்கத்தக்கதாக நீதிமன்றங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு நாளிலே நான் ஒரு குடிகாரரோடு பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் அவரிடத்துல கேட்டேன், பிரதர், இப்படி அடிக்கடி குடித்து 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 நீதிமன்றத்திலே தண்டனை பெற்று சில மாதங்கள் அல்லது சில நாட்கள் சிறைச்சாலையிலே இருந்து வெளியே வருகிறீர்கள். வெளியே வந்த பின்பு திரும்பவும் அதே குற்றத்தை செய்து கொண்டே இருக்கிறீர்களே, இது சரிதானா என்று சொல்லி அவரிடத்திலே கேட்டேன். அவர் சொன்னார், சிரித்து கொண்டே சொன்னார், என்ன பிரதர் ஆகிவிட போகிறது, இந்த வாரம் முழுவதும் குடிப்பேன், ஏதாவது ஒரு இடத்திலே போலீஸ்காரர் என்னை பிடித்து கொண்டு செல்லுவார், 15 நாள் சிறைச்சாலையிலே போடுவார்கள், பிறகு வெளியே வருவேன், அவ்வளவுதானே, இதில் எனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட போகிறது, அதற்காக நான் அந்த குடிப்பழக்கத்தை விட்டுவிட முடியுமா என்று சொல்லி அவர் என்னோடு கூட வாதிட ஆரம்பித்தார். இப்படித்தான் இன்றைக்கு அநேக குற்றவாளிகள் இந்த உலகத்தில் உள்ள நீதிமன்றத்திலே கொடுக்கப்படுகிற தண்டனைகளை எளிதாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து குற்றங்களை அல்லது பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கிறோம், நாளுக்கு ஒரு கொலை நடப்பதை பார்க்கிறோம். பல லட்சங்கள் ATM இயந்திரத்திலே திருடப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்படியே பல மனிதன் விரும்பாத தீமையான பாவங்களை மனிதர்கள் செய்து கொண்டிருப்பதை செய்தித்தாள்களிலே தினந்தோறும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஏன் இவர்களால் இந்த குற்றங்களில் இருந்து விடுதலை அடைய முடியவில்லை என்று சொன்னால், இந்த குற்றங்களை குற்றம் என்று ஏன் அவர்கள் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள் என்று சொன்னால், நீதிமன்றத்திற்கு சென்றால் விசாரிப்பார்கள், சட்டப்படி ஒரு சில தண்டனைகளை கொடுப்பார்கள், அதை நாம் அனுபவித்து விட்டு பின்பு உலகத்திலே வந்து நாம் எப்பொழுதும் போல வாழ்ந்து விடலாம் என்கிற ஒரு பெரிய நிச்சயம், தைரியம் அவர்களுக்குள்ளே இருப்பதனாலே தான் இந்த குற்றத்தை அவர்கள் உணர்ந்து கொள்வது இல்லவே இல்லை. அருமையான தேவ ஜனமே, நாம் இந்த இடத்திலே அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த நீதிமன்றங்கள் நமக்கு எதை உணர்த்தும்படியாக தேவன் உலகத்திலே இந்த நீதிமன்றங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், குற்றம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் நீதிமன்றத்தினால் எப்படி தண்டிக்கப்படுகிறானோ அதே போல தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்கிற ஒவ்வொரு மனிதனும் இறுதி நாளிலே, இந்த உலகத்தின் இறுதி நாளிலே நிச்சயமாக நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுவான், நியாயம் விசாரிக்கப்படுவான் என்று நமக்கு விளக்குவதற்காகவே இந்த நீதிமன்றங்களை இந்த உலகத்திலே தேவன் நியமித்து வைத்திருக்கிறார். ஆகையினாலே நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே பாவம் செய்து கொண்டிருந்த பட்டணங்களை பார்த்து இவ்விதமாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். வாசித்து பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 21வது வசனம். கோரோசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களிலே செய்யப்பட்ட அற்புதங்கள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருக்குமே என்று சொன்னால் அப்பொழுதே அவர்கள் ரெட்டுடுத்தி ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இருப்பார்களே என்று அந்த வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கோரோசீனையும் பெத்சாயிதாவையும் பார்த்து இவ்விதமாக அவர் சொல்லுவதை நான் பார்க்க முடிகிறது. என்ன இதிலிருந்து புரிகிறது? நான் பாவம் செய்கிற வேளையிலே தேவன் நம்மை விசாரிப்பார் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. இதற்கு நான் தப்பித்துக் கொள்ள முடியவே முடியாது. ஆண்டவராகிய கர்த்தர் இந்த கோரோசேனை பட்டணத்திலும் பெத்சாயிதா பட்டணத்திலும் பார்த்த பாவங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனத்தையும், யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனத்தையும் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நன்றாக அது விளங்கும். அந்த தேசத்திலே, அந்த பட்டணங்களிலே, கொரோசனே பட்டணத்திலே, பெத்சாயிதா பட்டணத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத, விருப்பமில்லாத, சட்டத்திற்கு புறம்பான, நியாயப்பிரமாணத்திற்கு புறம்பான விபச்சார பாவத்தை செய்து கொண்டிருந்தார்கள் என்று அந்த வேத வசனங்கள் திட்டவட்டமாக சொல்கிறது. மட்டுமல்ல, அங்கு உள்ள ஜனங்கள், அந்த ரெண்டு பட்டணங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் மிகவும் மதுபானத்திற்கு அடிமையானவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி அந்த வசனங்களிலே நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய தேசத்திலும் கூட எல்லா மாநிலங்களிலும் மதுபானம் அருந்துவதற்கு தடை என்பது கிடையவே கிடையாது. அரசியல்வாதிகளிலே ஒரு சிலர் இந்த மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லி கோஷம் எழுப்பினாலும் அதற்கு அரசாங்கத்திலிருந்து சரியான ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்படுவது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் மனிதன் மதுபானத்தை குடித்து தன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த மதுபானத்தை அருந்துவதினாலே தான் செய்கிற பாவம் என்ன என்று தெரியாமல் அநேக வேளைகளிலே மனிதன் பாலியல் பாவத்திலும் கூட மூழ்கி விடுகிறான் என்பதை செய்தித்தாள்களிலே நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. அருமையான தேவஜனமே, ஆதி நாட்களிலே அந்த ரெண்டு பட்டணங்களிலும் எவ்விதமான பாவம் இருந்ததோ அதே பாவங்கள் இந்த நாளிலும் நம்முடைய தேசத்திலும் உலக நிலையில் உள்ள எல்லா தேசங்களிலும் நிலைத்திருப்பதை நாம் சீராக அறிய முடிகிறது. ஆகையினாலே இந்த நாட்களிலே ஆண்டவராகிய கர்த்தர் நம்மையும் பார்த்து சொல்கிறார், உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே நீ ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று நமக்கு திட்டவட்டமாக ஆண்டவராகிய கர்த்தர் போதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த தேசத்தினுடைய ஜனங்களை பார்த்த தேவன் இவர்கள் செய்த இந்த பாவங்களுக்கு இவர்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானிக்காமல் அவர்கள் மனம் திரும்பும்படியாக அவர்கள் மனம் திரும்பும்படியாக அவர்கள் மத்தியிலே அற்புதங்களையும் செய்திருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அருமையான தேவஜனமே, இன்றைக்கும் நம்முடைய தேசத்திலே குறிப்பாக தமிழ்நாட்டிலே பலர் சாட்சி சொல்கிறார்கள் அல்லது பலர் கண்கூடாக பார்க்கிறோம். அநேகருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். தீராத அநேக வியாதிகளை ஆண்டவராகிய இயேசு அவரவர்களுடைய ஜெபங்களை கேட்டும் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். அதே போல சில போதகர்களுடைய சுவிசேஷர்களுடைய ஜெபங்களை கேட்டும் ஆண்டவராகிய இயேசு அவருடைய தழும்புகளினாலே ஒரு தெய்வீக சுகத்தை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவைகளை மக்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அநேகருக்கு அதை சாட்சிகளாக சொல்லவும் செய்கிறார்கள். இந்த பாவத்திலே விழுந்து கிடந்த பெத்சாயிதா பட்டணத்திலே ஆண்டவர் செய்த ஒரு மகத்துவமான அற்புதத்தை நாம் வேதாகமத்திலே வாசிக்க முடிகிறது. வாசிங்கள், மார்க்கு 8வது அதிகாரம் 23 முதல் 25 வசனங்களிலே நாம் பெத்சாயிதா பட்டணத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் செய்த ஒரு மகத்துவமான அற்புதத்தை வாசிக்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு பிறவி குருடனை கொண்டு வருகிறார்கள். இவனுக்கு நீர் சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் மேல் கரங்களை வைத்து உமிழ் நீரினாலே அவனுடைய கண்களை தொட்டு ஜெபிக்கிறார்.
ஜெபித்த மாத்திரத்திலே அவனிடத்திலே கேட்கிறார், ஐயா நீ இப்பொழுது எதை பார்க்கிறாய் என்று சொல்லி கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், ஐயா ஆண்டவரே, நான் மனிதர்களை மரங்களை போல பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அருமையான தேவஜனமே, இன்றைக்கும் நாம் இந்த இடத்துல ஒரு சத்தியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அநேக கிறிஸ்தவ விசுவாசிகளும் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளும் பற்பல ஊழியங்களை செய்கிற ஊழியர்களும் திருச்சபையின் போதகர்களும் மனிதர்களை, சபைக்கு வருகிற விசுவாசிகளை, சமுதாயத்திலே நம்மோடு வாழ்கிற ஜனங்களை மரங்களாக பார்க்கிறபடினாலேதான் நற்செய்தியை, சுவிசேஷத்தை சத்தியத்தின்படி அவர்களுக்கு உபதேசிக்காமல் அவரவர்கள் விரும்புகிறபடி அவைகள் புரட்டி உபதேசித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிற அனுபவம் ஊழியர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது, போதகர்களிடத்திலும் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லை. அந்த இடத்தை நீங்கள் திரும்பமாக வாசித்து பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு விளங்கும். அவன் சொல்லுகிறான், மனிதர்களை மரங்களை போல பார்க்கிறேன் என்று சொல்லி. உடனே ஆண்டவர், உனக்கு ஓரளவிற்கு கண்கள் தெரிந்து விட்டது அல்லவா, நீ இனிமேல் போ என்று சொல்லி அவனை அனுப்பிவிடவில்லை. திரும்பவுமாக அவன் தலையின் மேல் கரங்களை வைத்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். அவனுடைய கண்கள் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கிறது. அருமையான தேவஜனமே, இதுதான் இன்றைக்கு நீங்களும் நானும் பாவத்திலே மாண்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு, பாவத்திற்கு அடிமையாயிருக்கிற ஜனங்களுக்கு கண்கள் தெரியாமல் கண்கள் குருட்டாட்டமான நிலையிலே பாவத்தை அறிந்தும் பாவம் இன்னது என்று சொல்லி அறிந்தும் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய நற்செய்தியை, மனம் திரும்ப வேண்டிய நற்செய்தியை கட்டாயமாக திட்டமாக புரட்டாமல் உள்ளதை உள்ளபடி நாம் சொல்வோமே என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவராகிய கர்த்தர் பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த ஜனங்களை ரட்சிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, பாவம் செய்கிறவர்களும் மனம் திரும்ப வேண்டும். அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் ஊழியம் செய்கிறவர்களும் சத்தியத்தை புரட்டாமல் உபதேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை திருச்சபையின் வழியாக கட்டளையிட முடியும் என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், இப்படிப்பட்ட அற்புதங்கள் இந்த பெத்சாயிதா கிராமத்திலே குருடனுடைய கண்கள் திறக்கப்பட்டது போன்ற பல அற்புதங்கள் இன்றைக்கும் உலகத்திலே செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நான் சொன்னேன். அப்படி அற்புதங்களை பெற்றுக்கொண்ட தேசங்கள், பெற்றுக்கொண்ட மனிதர்கள் இன்னும் மனம் திரும்பாமல் பாவத்திலேயே நிலை கொண்டிருப்போமே என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வாசியுங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசியுங்கள். அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிசயமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமல் போனபடியினால் அவர்களை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு பட்டணங்களும் அற்புதங்களை கண்டும் மனம் திரும்பாமல் பாவத்திலேயே, விபச்சார பாவத்திலேயே, மதுபான பாவத்திலேயே நிலை கொண்டு இருந்தபடியினாலே தேவன் அந்த பட்டணங்களை கடிந்து கொள்ள தொடங்கினார் என்று மத்தேயு 11:20 நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய தேசமும் எத்தனையோ லட்சக்கணக்கான மிஷனரிகளும் பல ஆயிரக்கணக்கான போதகர்களும் சுவிசேஷகர்களும் இந்த தேசத்திற்கு சுவிசேஷத்தை தொடர்ந்து சொல்லியும் இன்னும் பாவத்திலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து விடுதலை அடைய முடியாமல் அந்த பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறபடியினாலே ஆண்டவராகிய கர்த்தர் இப்பொழுதும் நம்மை பார்த்து சொல்கிறார், நியாய தீர்ப்பின் நாளிலே தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிட்டதை காட்டிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று சொல்கிறார். அற்புதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற நமக்கு, நம்முடைய தேசத்திற்கு, நம்முடைய விசுவாசிகளுக்கு தேவன் தீர்க்கமாக சொல்கிறார், இந்த அற்புதங்களை பெற்றும் இந்த அதிசயங்களை கண்டும் சுவிசேஷத்தை கேள்விப்பட்டும் இன்னும் மனம் திரும்பாமல் அதே மதுபானத்திற்கு அடிமையாயிருப்பாயே என்று சொன்னார். அதே விபச்சாரத்திற்கு அடிமையாயிருப்பாயே என்று சொன்னார். அதே விக்கிரக ஆராதனைக்கு அடிமையாக இருப்பாயே என்று சொன்னால், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், உனக்கு நேரிடுவதை காட்டிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று சொல்கிறார். அருமையான தேவஜனமே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். தேவன் நமக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இன்னும் அந்த ரெண்டு பட்டணங்களைப் போல பாவத்திலே இருந்து நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவை கெடுத்துக் கொள்ளாதபடிக்கு இப்பொழுதே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இந்த செய்தி தீரு சீதோன் பட்டணங்களுக்கு மட்டுமல்ல, பெத்சாயிதா பட்டணத்திற்கு மட்டுமல்ல, நமக்கும் இந்த செய்தியை ஆண்டவர் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி திட்டவட்டமாக சொல்கிறார். அருமையான தேவஜனமே, நான் ஏற்கனவே முதலாவது சொன்னேன், குற்றம் செய்தவன் மாறி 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 ஏன் குற்றம் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால், அவன் தன்னுடைய குற்றத்தை உணராமல் என்ன நடந்துவிடப் போகிறது, நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்துவார்கள், விசாரிப்பார்கள், நீதிபதி ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு சில மாதங்கள் சிறையிலே வைக்க சொல்லுவார், அல்லது கொஞ்சம் தண்டனையான பணத்தை அபராதமாக கட்ட சொல்லுவார். அதை முடித்து விட்டால் என்னுடைய காரியம் நிவர்த்தியாகிவிடும், எனக்கு ஒரு வகையான பிரச்சனையும் இருக்காது என்று சொல்லி நாம் எண்ணுகிறபடினாலே தான் அந்த பாவத்தை, அந்த குற்றத்தை மாறி மாறி செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னோம். ஆனால் இந்த நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கும்படியாக வருகிற வேளையிலே இவ்விதமாக அவர் இந்த உலகத்தில் உள்ள நீதிபதிகள் நம்மை நியாயம் விசாரித்து ஒரு சிறிய தண்டனையை கொடுத்து அனுப்புவது போல அனுப்ப மாட்டார். அவர் நம்மை தீர்க்கமாக விசாரித்து நம்முடைய கிரியைகளுக்கு தக்க தண்டனையை அவர் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார், கொடுக்கிற ஒரு நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் என்ன தண்டனையை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று சொன்னால், ஒன்று, நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தண்டனையை கொடுப்பார். இல்லை என்று சொன்னால் நித்திய அக்கினியிலே சாகக்கூடிய நரக தண்டனையை நமக்கு கொடுப்பார். நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய பரலோக ராஜ்யத்தை தேவன் நமக்கு கொடுப்பாரே என்று சொன்னால் அது நமக்கு தண்டனையாக இருக்காது, ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் நரகத்தை தேவன் நமக்கு நியாய தீர்த்து அனுப்புவாரே என்று சொன்னால் அது நமக்கு தண்டனையாக இருக்கும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், என்னை நியாயம் விசாரிப்பதற்கு, எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு அவருக்கு சாட்சிகள் யார் இருக்கிறார்கள்? யாரிடத்தில் அவர் விசாரிப்பார்? யாரை அவர் கேட்பார் என்று இப்பொழுது நீங்கள் ஒருவேளை உங்களுடைய சொந்த ஞானத்தை கொண்டு, அறிவை கொண்டு நீங்கள் யோசிக்கிறவர்களாக இருக்கலாம். வேதவசனம் சொல்கிறது, வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனத்தை வாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவை தள்ளி அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிற நாள் ஒன்று இருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள்.
நான் என்னுடைய பரம்பரையிலேயே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பரம்பரையே விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், நானும் அதை செய்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் என்ன சுவிசேஷத்தை சொன்னால் எனக்கு என்ன? நான் மனம் திரும்ப போவது இல்லை. என்னுடைய 3-4 தலைமுறையை எடுத்து பார்ப்போமே என்று சொன்னால் எல்லாரும் குடிகாரர்களாய் மதுபானத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கிறார்கள், நானும் அப்படியே இருக்கிறேன். இவர்கள் என்ன நற்செய்தி சொன்னால் எனக்கு என்ன? என்னுடைய பரம்பரை பழக்கத்தை வழக்கத்தை நான் எப்படி விட்டுவிட முடியும் என்று நீ தொடர்ந்து மதுபான பிரியனாகவும் விக்கிரக ஆராதனை செய்கிறவனாகவும் இந்த பூமியிலே வாழ்வதற்கு தீர்மானிப்பாயே என்று சொன்னார். இந்த யோவான் சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனத்தை தீர்க்கமாக வாசித்து பாருங்கள். கேட்கிற நற்செய்தி சுவிசேஷத்தை தள்ளி அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நியாயம் தீர்க்கிற நாள் ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே நான் தொலைக்காட்சியின் மூலமாக, யூடியூபின் மூலமாக, வாட்ஸ்அப்பின் மூலமாக, பெரிய பெரிய நற்செய்தி கூட்டங்களின் வாயிலாக, தெருக்களிலே வருகிற சுவிசேஷ கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன செய்திகளை நான் சொன்னேனோ அந்த செய்திகளை எல்லாம் தள்ளி நிற்கிறவர்களுக்கு நான் சொன்ன வசனமே அவர்களை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும் என்று சொல்கிறார். அருமையான தேவஜனமே, சாட்சி வேறொன்று தேவையில்லை. நீங்கள் கேள்விப்படுகிற வசனமே நியாய தீர்ப்பின் நாளிலே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு எந்தெந்த நிலையிலே தண்டனை கொடுக்க வேண்டுமோ அந்தந்த நிலையிலே தண்டனை கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட தண்டனையை கொடுப்பார்? வாசியுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மனிதர்கள் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக அவரவர்கள் உலகத்திலே வாழ்ந்து என்னென்ன காரியங்களை செய்தார்களோ அந்தந்த செயல்களுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள், நியாய தீர்ப்பு அடைவார்கள் என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொல்கிறார். ஆகையினாலே அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியினாலே பெத்சாயிதா பட்டணத்திற்கு பாவம் செய்த பொழுதிலும் அற்புதங்களை செய்தது போல, சோதோம் கொமோரா பட்டணம் பாவம் செய்த பொழுதிலும் அற்புதங்களை செய்து அவர்களுக்கு நற்செய்திகளை கொடுத்தது போல, இன்றைக்கு உங்களுக்கும் மனம் திரும்புவதற்கு வேண்டிய நற்செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை கேட்டு உட்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்றும் மேசியா என்றும் ஏற்றுக்கொண்டு விசுவாசிப்பீர்களே என்று சொன்னால், நீங்கள் எவ்வளவு கொடிய பாவத்திலே சிக்குண்டவர்களாக இருந்தாலும் அவர் உங்களுக்காக சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே எல்லா பாவங்களையும் கழுவி பஞ்சை போல வெண்மையாக மாற்றுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எத்தனை பெரிய அன்பு என்பதை யோசித்து பாருங்கள். உங்கள் பாவங்களை கழுவுவதோடு கூட மட்டுமல்ல, உங்களுடைய பாவங்களினால் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் மீறினதினால் உங்களுடைய சரீரத்திலே என்ன என்ன பலவீனங்கள் இருக்கிறதோ, என்ன என்ன வியாதிகள் இருக்கிறதோ, அல்லது நீங்கள் பிசாசிற்கு அடிமைப்பட்டு கிடப்பதினாலே பிசாசானவன் உங்களை எந்தெந்த விதங்களிலே நெருங்கி கொண்டிருக்கிறானோ அத்தனை பிசாசின் பிடியிலிருந்தும் நோயிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் இயேசு இப்பொழுது உங்களை மீட்டுக் கொள்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். எத்தனை அன்புள்ள ஆண்டவர், யோசித்து பாருங்க. இன்றைக்கு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நியாய தீர்ப்பின் நாளிலே மனம் இறங்கி நித்திய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு கேட்ட வசனங்களை உங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு உங்களுடைய சரீரத்திற்கு தேவையான அற்புதங்களையும் ஆத்துமத்திற்கு தேவையான மீட்பையும் இப்பொழுது பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் இந்த உலகத்திலே வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்யும்படி நாம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக, ஜெப வேளைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். ஆண்டவரே, கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். யார் யார் என்னென்ன கொடிய பாவங்களில் சிக்குண்டு விடுதலை அடைய முடியாமல், இல்லை என்றால் இது என்ன பெரிய காரியம் என்று சொல்லி எளிதாக எண்ணிக்கொண்டு பாவங்களிலே தரித்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனே, நீதி உள்ள நியாயாதிபதியாக நீர் இந்த உலகத்திற்கு வருகிற வேளையிலே இவர்களுடைய கிரியைகளின்படி இவர்களை நியாயம் தீர்ப்பீர் என்பதை இவர்களுக்கு நீர் இப்பொழுதே உணர்த்தி அருளும். இவர்கள் கேட்ட வார்த்தைகளின்படி இவர்களை நீ நியாயம் தீர்ப்பீர் என்பதை இப்பொழுதே இவர்களை உணர்த்தி அருளும். மனம் திரும்ப கிருபை செய்யும். அற்புதங்களை நாடி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மனம் இறங்கி பாவங்களை மன்னித்து அவர்கள் விரும்புகிற அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். எங்கள் முகவரி: